உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி கனிமொழி எங்கிருந்தாலும் மேடைக்கு வா.
மச்சான் பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
என்னடா நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
பொண்ண மறுபடியும் ஒரு தடவை வர சொல்றீங்களா?
அப்படியா?
உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தால்
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஊர் ஊரா போய் என்ன கூறினாய்?
மறந்துட்டேன்.
தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள்.
சாரி சார், நான் ரொம்ப நல்லவன். ஆனா அந்த நாம மட்டும் தான் எனக்கு சின்ன ப்ராப்ளம். மாமா மின்னல்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில வந்து விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமா எண்ணிக்கையில் அதிகமா இருக்காங்க. இப்ப கம்மியாயிட்டாங்களா? இப்ப கம்மியாயிட்டாங்களா?
மாட்டினாடா மானஸ்தன். இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
இப்ப கம்மியாயிட்டாங்களா?
பேச முடியாது. ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா.
இல்ல இல்ல, நான் காமன் கொஸ்டின்
இது ரொம்ப முக்கியமான
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தேம்பார் ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
தயவு செஞ்சு நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, பொண்ணுக்கு கொஞ்சம் பைத்தியம்.
பொண்ணு பேர் என்னம்மா?
உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி கனிமொழி.
எங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
என்னடா புத்தலாட்டம் அது? மர்க்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
இன்றைக்கு கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் பெருகிவிட்டது என்று வாய் கூசாமல் பேசினாயே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை தில்லு திராணி ஏதாவது இருந்தால்.
என்ன பொறுத்தவரை நான் தான் நல்ல பொண்ணு.
எந்த பயனும் இல்ல.
ஏங்கண்ணே ஒரு பாட்டு பாடி பார்க்கலாம்.
எதுக்கு நீ பாட சொல்ற?
சும்மா இருங்கண்ணா, ஊமையா இருந்துச்சுன்னா.
டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது.
என்ன பேசுறான்? விடு. அவன் சொன்ன வார்த்தைக்கு இங்கேயே தூக்கி போட்டு கொலை பண்ணலாம்னு தோணும். அதுக்காக இப்படி பெருத்தா வச்சுடா செய்யறது.
அப்படின்னா
அப்படி தாண்டா. ஏய்,
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவதில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
two thousand years later.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்கு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
நஷ்டம் வந்துடும், அதனால நாங்க டாஸ்மார்க் கடைகளை மூட மாட்டோம். டாஸ்மார்க் கடைகளை கொண்டு வந்தது யாரு?
நேர்ல வந்த பல்ல உடைச்சிருவோம்.
ரீட்டைல் அவுட்லெட்ஸ் வழியா, இந்த டாஸ்மார்க் கடைகளின் வழியா சில்லறை மதுவை விற்பனை செய்யக்கூடிய இந்த திட்டத்தையே ரெண்டாயிரத்தி மூணுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க.
இவனுக்கு ஞாபகம் மறதி இருக்குங்கிறதுனால இதையெல்லாம் கூட நம்ம பொறுத்துட்டு போக முடியுமா?
எனக்கு கால் பண்ணு மச்சி.
கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே
என்னது இது?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஆனா இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய் மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
நாங்க வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கறத கூட சொல்லாம நாங்க இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ?
திமுக கழகம் தெளிவாக பதில் சொல்லிவிட்டது. அவர்கள் இந்த ஆலைகளை மூடி விடுவோம் என்று தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஐயோ ஐயோ,
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல.
இதுல ரொம்ப பரிதாபமான விஷயம் என்னன்னா, சந்திரமுகிங்கிற ஒரு கேரக்டர் தன் உடம்புக்குள்ள வந்துட்டு போறத பாவம் நம்ம கங்காவுக்கு தெரியாது.
விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமா எண்ணிக்கையில் அதிகமா இருக்காங்க, இப்ப கம்மி ஆயிட்டாங்களா?
இதுக்கும் என்ன
இல்ல இல்ல, காமன் கொஸ்டின்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இப்ப கங்காவுக்கு நடந்தது எதுவுமே தெரியல பாத்தியா?
என்ன கொடுமை சரவணன்.
சோ அந்த இதுல இருந்தே நமக்கு தெரியுது இந்த ஆட்சி மதுவிலக்கு கொள்கைகள் எவ்வளவு உறுதியா இருக்கு. சும்மா அதை கண் துடைப்புக்காக தான் சொல்லியிருக்காங்களே தவிர முதலமைச்சர் அதற்கு சரியான நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்ததா தெரியும்.
ஏண்டா அந்த பாலா போன ஞாபகம் மரத்துக்கு எதுவும் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடக்கூடாதா?
மருந்து வாங்கினது ஞாபகம் இருக்குன்னு, ஆனா அதை எங்க வச்சிருந்தா மறந்து போச்சு. நீங்க பாத்தீங்களா?
செருப்பாலேயே அடிப்பேன்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
அல்வா உருட்டி தந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
வேலை வாய்ப்பு பேர சொல்லி ஊரு ஊரா போனாரு. கோடியில முதலீடுன்னு கூசாம சொன்னாரு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. அல்வா உருட்டி தந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. அல்வா உருட்டி தந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
கடையை கொற பொண்ணு வாக்குறுதி தந்தாரு. சொன்னத மறந்து கூடுதலா திறந்தாரு. நீட்ட ஒளி பொண்ணு கூவி கூவி சொன்னாரு. ஓட்டு வந்ததும் பொம்மை மாதிரி நின்னாரு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
திட்டம் போட்டு திட்டம் போட்டு திருட்டுத்தனம் பண்ணாரு. கட்டம் போட்டு கட்டம் போட்டு கமிஷன் தான் அடிச்சாரு. கல்லூரி பெண்களுக்கு பாதுகாப்பு போயாச்சு. யார் அந்த சாரு மறந்தே போயாச்சு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, அல்வா உருட்டி தந்தாரு.
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பால்.
விட்டுருங்களேன்.
ஆ, அப்படியெல்லாம் விட்டுற கூடாதுங்க.
அப்புறம் என்ன, மாப்பிளைக்கே பொண்ணு புடிச்சாச்சு, சட்டை மாத்திட வேண்டியானே?
அதுக்கு முன்னாடி பொண்ணோட தாய் மாமனை ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க.
தாய் மாமனை கேட்கலன்னா எப்படி கல்யாணம் நடக்கும்? கூப்பிடுங்க, பாத்துறோம்.
அறநிலையத்துறை அமைச்சர் எங்கள் மாவீரர் சேகர் பாபு ஐயா அவர்கள். ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கறதுக்கு ஒரு உதாரணம் வந்து சேகர் பாபு ஐயா அவர்கள்.
மயிறு மயிர புடுங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.